Hi friends, இன்றைக்கி நம்ம பொங்கல் க்ளீனிங் வேலையில் அடுத்த வேலையான இந்த துணியெல்லாம் நல்லா எப்படி மடித்து க்ளீனாக நீட்டாக வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் வந்துட்டு நம்மளோட சிஸ்டர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சுதாஸ்ரீ அப்படிங்கிற ஒரு சிஸ்டர், வீடு க்ளீன் பண்ணும்போது கிளாத்தில் சாரீலெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அதை பற்றின ஒரு வீடியோ தான் கேட்டிருந்தாங்க. அதுவும் ஷார்ட்ஸாக வேண்டாம், ஃபுல் விலாகாக லாங் வீடியோவில் போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த சுதாஸ்ரீ அப்படிங்கிறவங்களுக்காகவே இந்த வீடியோ மேக் பண்ணுறேங்க. இன்றைக்கி பொங்கல் விலாகோட பரபரப்பான வேலைகள். நேற்று பாத்திரமெல்லாம் கழுவுனோம் இல்லையா, இன்றைக்கி வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மடித்து வச்சிடலாங்க. இன்றைக்கி வந்து துணி போடுற ஸ்டாண்டில் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் களைஞ்சி கிடக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு ஷால் எடுத்து விரித்து போட்டுக்கலாங்க. ஷால் வந்துட்டு நல்லா பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு மூட்டையெல்லாம் கட்டி குப்பைப்படாமல் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஷால் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பெரிய சாரீ அல்லது வீட்டில் இருக்கிற வேட்டி கூட ஏதாவது எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு பேண்டெல்லாம் எடுத்துக்கலாங்க. தம்பியோட பேண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சட்டை பேண்ட்டு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு அந்த ஷால்லையே போட்டு நல்லா மூட்டை கட்டி வச்சிடலாங்க. குப்பையெல்லாம் எதுவும் அடிக்காத மாதிரி மூட்டை கட்டி வச்சிடலாம். ஏன்னா நம்ம அந்த ஸ்டாண்டை வந்துட்டு தள்ளி வச்சுட்டு அந்த பக்கம் இருக்கிற ஒற்றடையெல்லாம் அடிச்சுட்டு கீழே தரையும் கொஞ்சம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மறுபடியும் ஸ்டாண்டு வந்து நல்லா வச்சுட்டு மறுபடியும் துணி போடுவோங்க. அதனால் கொஞ்சம் கூட குப்பை அடிக்காத மாதிரி நல்லா கொஞ்சம் பெரிய கிளாத்தாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா கவர் பண்ணி கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சட்டையும் எடுத்து இதுலேயே போட்டுக்கலாம். இது வந்துட்டு ஒன்று ரெண்டு ரெகுலர் யூஸுக்கும் இருக்குதுங்க. எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பீரோவில் இருக்குது. இது வந்து ரெகுலர் யூஸ் அப்படிங்கிறதுனால இது இப்படியே வெளியிலேயே போட்டுருவாங்க. இது அடிக்கடி வந்து நம்ம பீரோ எடுத்து நீக்கிட்டு எடுத்துகிட்டு இருக்க வேணாம். இப்படி வெளியில் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு பசங்களுக்கும் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்களோட துணி வந்துட்டு அவங்களே எடுத்து போட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு தம்பி பாப்பா துணி மட்டும் எடுத்துகிட்டு நல்லா மூட்டை கட்டி வச்சிடலாங்க. நான் ரேக் பை ரேக்காக அப்படியே எடுத்துக்கிறேன். ஒரு ரேக் அப்படியே காலி பண்ணிவிட்டு அப்படியே மூட்டை கட்டி வச்சிட்றேங்க. இந்த மாதிரி கட்டினதுக்கப்புறமா வேறு இடத்துல எடுத்து வச்சிடலாங்க. நம்ம ஒட்டடை அடிக்கிற இடத்துல வைக்க வேண்டாம், வேறு நல்லா சுத்தமான இடத்துல கொண்டுட்டு போய் வச்சிடலாம். மறுபடியும் வந்துட்டு இன்னொரு ஷால் எடுத்துட்டேங்க. மீதம் இருக்கிற துணியும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இதுவே வந்து நான் ரெண்டு மூணு மூட்டையாக கட்டினோம் அப்படின்னா தான் இதில் இருக்கிற எல்லா துணியுமே வந்து கட்ட முடியுங்க. இதில் வந்து எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற துணியெல்லாம் இல்லைங்க. யூஸ் பண்ணாமல் அப்படியே இருக்கிற துணியும் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சி இந்த டைமில் வந்து தூக்கி எறிஞ்சிடணுங்க. நம்ம எல்லாத்தையும் வச்சுருக்க வச்சுருக்க துணி வந்து அதிகமாக சேர்ந்துடும். அதாவது நம்ம யூஸ் பண்ணுற துணி மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா வீடு கொஞ்சம் நீட்டாக க்ளீனாக இருக்கும். அதுவும் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் துணி ரொம்ப நாளாக அப்படியே கூட எடுத்து எடுத்து வச்சுட்டே இருப்போம். அந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது வந்துட்டு வீட்டில் வந்து நிறைய குப்பை துணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாவே வந்துட்டு இடத்த அடைச்சிட்டு அது ஒரு மாதிரி இருக்கும் கச கசன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டை வந்து ரொம்ப கசகசன்னு பண்ணுறது இந்த ட்ரெஸ்ஸும் பாத்திரமும் தாங்க. ஏன்னா கிச்சனில் கரெக்டாக புழங்குற பாத்திரம் மட்டும் வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து அவ்வளோ சீக்கிரம் பாத்திரம் அதிகமாக சேராது. சேர சேர நம்ம கழுவிட்டு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நம்ம பாத்திரம் அதிகமாக வச்சுருந்தோம் அப்படின்னா எத்தனை பாத்திரம் இருந்தாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம், நிறைய கழுவிட்டே தான் இருப்போம். அப்போ நம்மளுக்கு வேலையும் அதிகமாகும். அதனால் வந்துட்டு கிச்சன்லேயும் சரி, இந்த மாதிரி கிளாத்லேயும் சரி, நம்மளுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு முன்னாடி வச்சுட்டு மீதியெல்லாம் வந்து இப்போ பாத்திரமே எடுத்துட்டிங்க அப்படின்னா புழங்குற பாத்திரத்தை மட்டும் முன்னாடி வச்சுட்டு தேவையில்லாத பாத்திரத்தை வந்து ஒரு சாக்கு பையில் போட்டு நல்லா கட்டி வைக்கிறது ரொம்பவே பெட்டருங்க. அது வந்து பாத்திரம் வந்து குப்பையடிக்காமையும் இருக்கும், நம்மளுக்கு வந்து அதிகமான பாத்திரம் சேராமையும் இருக்கும். நான் அப்படித்தாங்க எங்கள் வீட்டில் வந்துட்டு நான் ரெகுலர் யூஸுக்கான பாத்திரத்தை மட்டும் வெளியே எடுத்து வச்சுட்டு தேவையில்லாத நிறைய பாத்திரங்கள் இருக்கும், அதெல்லாம் வந்து ஒரு சாக்கில் போட்டு கட்டி கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்குவேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் அதை எடுத்து யூஸ் பண்ணுவேங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து நிறைய பாத்திரம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்துட்டு நம்மளுக்கு கழுவுற வேலையே வந்து பெரிய வேலையாக இருக்குங்க. அதனால் நீங்கள் கரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கழுவுறதும் ஈஸிங்க. இப்போ வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வந்து இன்னொரு ஷால் எடுத்துக்கலாம். இன்னொரு ஷால் எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிற துணியும் பொறுக்கி இதுலேயே போட்டுக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு ரேக், ஒன்றரை ரேக்கு காலி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற துணியும் வந்துட்டு இதுலேயே எடுத்து போட்டுக்கலாம். இதில் வந்து தேவையில்லாத துணி தான் நிறைய இருக்குது. அதை வந்து தேவையில்லாததையெல்லாம் எடுத்து வீசிட்டு இப்போ இந்த பொங்கலுக்கான க்ளீனிங் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத துணியெல்லாம் வந்து நான் இப்போவே எடுத்து வீசிடுவேங்க. எடுத்துட்டு தேவையான துணி மட்டும்தான் கடைசியாக அதில் மடித்து போடுவேன். இதில் வந்துட்டு கொஞ்சம் ரெகுலர் யூஸ் சாரீஸு, வேட்டி இது எல்லாத்தையும் எடுத்து இதுலேயே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதையும் வந்து ஒரு மூட்டையாக கட்டிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பக்கமாக சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா வந்துட்டு இந்த இடமே வந்து நல்லா இடமாயிருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒற்றை அடிச்சுக்கலாம். இங்கே இருக்கிற ஒட்டடை தூசு இதெல்லாம் அடிச்சுக்கலாங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா இது இவ்வளோ துணியோடு வந்துட்டு நிவத்தவே முடியாதுங்க. அதனால் வந்துட்டு அந்த குப்பையெல்லாம் வந்து அது கீழேயே அப்படியே தங்கிரும். அதனால் இப்போ எல்லாத்தையும் நிவுத்திட்டு நல்லா ஒட்டடை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே கொஞ்சமாக தொடச்சி விட்டுறலாங்க. மாஃப் போட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபேன் போட்டு நல்லா காய வச்சுட்டு இந்த கம்பியெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா மடிச்சுட்டு நமக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வைக்கிற துணியிலேயே வந்து நிறைய ஆகாத துணியெல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி ஆகாத துணியெல்லாம் வந்துட்டு எடுத்து போட்டுறணும். இப்போ நம்ம எடுத்து வச்ச துணியை அப்படியே எடுத்து வச்சோம் அப்படின்னா வந்துட்டு வேஸ்ட்டு தாங்க, நம்ம யூஸ் பண்ண போகிறதும் இல்லை. அதனால் வந்துட்டு உங்களுக்கு எது எது தேவைப்படுதோ அந்த துணி மட்டும் எடுத்து வச்சுட்டு நல்லா மடித்து வச்சிடலாங்க. அதனால் வந்து இடமும் சேவ் ஆகும், நம்மளுக்கு அதிகமாக வந்து வேஸ்ட்டு துணியும் சேராது. இந்த மாதிரி டஸ்ட் எல்லாத்தையும் நல்லா கூட்டி எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. கூட்டி எடுத்ததுக்கப்புறமா நல்லா மாவு போட்டு தொடச்சி விட்டுறலாங்க. அதில் அங்கங்கே சின்ன சின்ன கரையெல்லாம் இருக்குது. இப்போவே கையோடு வந்து டைம் இருக்கும்போதே நல்லா தொடச்சிட்டு காய வச்சுட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வேலையே முடிஞ்சிச்சுங்க. இந்த தரையை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டு நான் ஆம்பேலேருந்து ஒரு லிக்யூடு யூஸ் பண்ணுவேங்க. அது வந்துட்டு எனக்கு கிச்சனுக்கு இந்த மாதிரி டைல்ஸுக்கு எல்லாமே நல்லா யூஸ் ஆகும். அப்புறம் வந்து ஸ்டவ்வு க்ளீன் பண்ணுறதுக்கு முக்கியமாக இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த லிக்யூட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சமாக வந்து தண்ணியில் இந்த லிக்யூடை ரெண்டு மூணு சொட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி தொட்டு தொடச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்காதுங்க, எந்த கரையும் எதுவுமே இருக்காது. இன்றைக்கி நான் வந்து இந்த இடத்துக்கு கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருக்குங்காட்டி அந்த லிக்யூடு வந்து டேரெக்டாக சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த லிக்யூடு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நான் வந்து ஒரு ஒரு லிட்டர் வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு வருஷத்துக்கே பக்கமாக வரும். ரெண்டு சொட்டு மூணு சொட்டு தான் யூஸ் பண்ணுவேன். வாரத்தில் ரெண்டு மூணு தடவை கிச்சன் நல்லா க்ளீன் பண்ணிடுவேங்க. வாரத்தில் ரெண்டு மூணு தடவை வீடும் க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ இந்த ஸ்டாண்டுக்கு மேலே இருக்கிற ஸ்லாப் கல் தாங்க. ஸ்லாப் கல் வந்து நேற்று நல்லா பாத்திரம் க்ளீன் பண்ணி வச்சோமில்ல, அந்த பாத்திரமெல்லாம் வந்து இந்த ஸ்லாப் கல் மேலே தான் இருக்குது. இப்போ இந்த கம்பியெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு கொஞ்சம் கூட நல்லா தூசு இல்லாத மாதிரி குப்பை குப்பையாக நிறைய இருக்குங்க, அதெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுடலாம் ஒன்று ஒன்றா.
இப்போது ஸ்டாண்டு வந்து நீங்கள் எவத்துக்களை வைக்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்துக்கு கரெக்டாக எடுத்துகிட்டு வ போய் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா வந்துட்டு இந்த கார்னர் மூலையில் வந்துட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மூணு பெல்ட்டு இருக்குங்க. அந்த பெல்ட்டை வந்து இதில் போட்டுக்க போகிறேன். ஏன்னா பெல்ட்டு வேறு எங்கே போட்டாலும் கிடைக்காது. இந்த இடத்துக்கு வந்து நம்ம தொங்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா வந்து டக்குன்னு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம போய் அங்கே இங்கே தேடிட்டு இருக்க வேண்டியது இருக்குங்க. அதனால் வந்து நான் எப்போவுமே வந்து பெல்ட்டு வந்து இதில் தொங்க விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த மாதிரி சட்டையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இடத்துல இருந்து சட்டை போட்டுக்கலாங்க. எல்லா சட்டையும் இந்த மாதிரி போட்டுட்டு பக்கத்துலேயே வந்து பேண்ட்டையும் போட்டுக்கலாம். இதில் நான் தேவையில்லாத ஒரு அஞ்சு ஆறு சட்டை வெளியே எடுத்துட்டேங்க. உங்களுக்கு அப்போ பார்க்கும்போது வந்து அதிகமாக தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து இப்போது கிழிஞ்சது, அதாவது நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிற சட்டை அதெல்லாம் வந்துட்டு நான் வெளியே எடுத்துட்டேன், இதில் போடலைங்க. அதே மாதிரி தான் பேண்ட்டும் வந்து தேவையில்லாத பேண்ட்டெல்லாம் நாலஞ்சு பேண்ட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணும்போது வந்துட்டு நம்மளுக்கு வேஸ்ட்டு துணியெல்லாம் சேராமல் இருக்கும். பக்கத்துலேயே வந்து பேண்ட்டையும் போட்டுக்கலாங்க. நீங்கள் பேண்ட்டு வந்து ஒரே இதாக போடக்கூடாது. போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு சைடாக இழுத்துட்டு வர மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி மூணு பாகமாக போட்டுட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. அந்த வெயிட் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பேண்ட்டே வந்து நான் கரெக்டாக சென்டர் பார்த்து தான் போட்டிருக்கிறேங்க. எந்த ஓரத்துலேயும் போடல, சென்டர் பார்த்து தான் போட்டிருக்கிறேன். இந்த ஸ்டாண்டு வந்து நான் கடையில் அப்படியே ரெடிமேடாக எடுத்துகிட்டு வந்தது தாங்க. இது வந்து ரெகுலர் யூசஸ் துணி வந்து போடுறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். வீட்டில் வந்து ஒரு சிலருக்கு வந்து கபோர்டு இருக்கும். அந்த மாதிரி கபோர்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு வெளியில் தெரியாமல் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஆனால் ஒரு சில வீட்டில் வந்து கபோர்டெல்லாம் இருக்காதுங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வெளியில் தூக்கில் தொங்க விடுறது தான் வந்து பழக்கமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டாண்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம எல்லா துணியும் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா அடுக்கி வச்ச மாதிரியும் இருக்கும். ஆனால் அதே சமயம் நீட்டாகவும் இருக்கும். அங்கங்கே துணி வந்து தொங்காமல் நம்மளுக்கு தேவைப்படுற துணியெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரே ஸ்டாண்டில் போட்டு வைக்கும்போது வீடு பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வீட்டை வந்து ரொம்ப இதாக்கிறதே வந்து இந்த ட்ரெஸ்ஸு தான். அங்கே ஒன்று இங்கே ஒன்று அங்கே ஒன்று இந்த மாதிரி நிறைய தொங்கிட்டுருக்கோம். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பாப்பா துணியெல்லாம் வந்துட்டு ஒரு இடத்துல போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா துணியும் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தம்பி துணியும் வந்துட்டு பக்கத்துலேயே போட்டுக்கலாம். இது வந்து ரெண்டாவது ரேக்கில் போட்டிருக்கிறேன். அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க ரெண்டாவது ரேக்கு. அதனால் வந்துட்டு பாப்பா தம்பியோட துணியெல்லாம் வந்துட்டு ரெண்டாவது ரேக்கில் போட்டிருக்கிறேங்க.
பாப்பா தம்பியோட துணி வந்து வெளியில் போகிற மாதிரி துணியெல்லாம் வந்து பீரோவில் ரெண்டு மூணு செட்டு வந்து உள்ளே இருக்குங்க. இதில் நல்ல சட்டையும் இருக்குது. நாங்கள் தேவைப்படும் போது வந்துட்டு அயன் பண்ணி போட்டுக்குவோம். இது வந்து ரெகுலர் யூசஸ் சட்டையும் இருக்குது. ரெண்டு மூணு சட்டை புது சட்டையும் கூடவே இதில் போட்டு வச்சுருவாங்க. அப்புறம் நம்ம தேவைப்படும் போது நான் எடுத்துகிட்டு அயன் பண்ணிக்குவேன். இப்போ இந்த மாதிரி அடுக்கிறதுக்கு அப்புறமா இந்த சைடெல்லாம் வந்துட்டு சாரீ போட்டுக்கலாம். இந்த சைடு வந்து தம்பியோட பேண்ட்டு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாங்க. எல்லா பேண்ட்டையும் வந்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்போ சட்டை எது வேணும், பேண்ட்டு எது வேணும் அப்படின்னு வந்து அவனுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஆர்கனைஸ் பண்ணி வைப்போம். மறுபடியும் வந்து நம்ம வீட்டில் துணி எடுக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு எடுத்துட்டு அதே மாதிரி எல்லாம் உதறி தள்ளிட்டு போயிடுவாங்கங்க. அந்த மாதிரி உதறி தள்ளிட்டு போகும்போது வந்துட்டு நம்ம செட் பண்ணினது வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது வந்துட்டு ரெண்டு நாளைக்கு கூட நீட்டாக இருக்காது. அதனால் நீங்கள் பசங்க கிட்ட சொல்லி வைக்கணுங்க. எடுத்தால் எடுத்த இடத்துல அந்த பொருள் வைக்கணும் அப்படிங்கிறபோது நீங்கள் சொல்லி வைக்கும்போது பசங்களும் அதையும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகும். எப்போவுமே கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நீட்டாகவே இருக்கும். இந்த சைடு வந்து ஒரு ரெண்டு மூணு சாரீ மட்டும் வெளியில் கட்டிட்டு போகிற சாரீ மட்டும் இருக்குங்க. அது ரெகுலர் யூஸ்க்காக அந்த சாரீ இதில் போட்டுக்கலாம். நான் இன்னொரு வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு பீரோ ஆர்கனைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறேங்க. பட்டு சாரியெல்லாம் எப்படி வைக்கலாம், அதோட சிந்தட்டிக் சாரீ, காட்டன் சாரீ இதெல்லாம் தனித்தனியாக எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போது இந்த பக்கம் கொஞ்சம் இடம் இருந்துச்சுங்க. அதில் வந்து நான் போடுற நைட்டிஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு ஓரமாக போட்டாச்சு. இப்போ கீழே வந்துட்டு ரெகுலர் யூஸ்க்கான வேட்டி அதையும் இதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ரெண்டு மூணு பெட்ஷீட்ஸ் எல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாமையே இருக்குது. யூஸ் பண்ணுற பெட்ஷீட்ஸ் எல்லாம் வந்து பெட்டு மேலேயே இருக்குங்க. இந்த பெட்ஷீட்ஸ் எல்லாம் வந்து இப்போ ஒரு அஞ்சாறு பெட்ஷீட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒரு நாலு பேர் இருந்தால் நாலு பெட்ஷீட் யூஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். மீதி பெட்ஷீட்டையெல்லாம் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சிடலாங்க. அது அப்படியே இருக்கட்டும். யாராவது கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் இதை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் மெயினாக வந்துட்டு கீழே போட்டுடலாம். அப்போ தான் அவங்களுக்கு வந்ததே வந்து காலையில் கிளம்புற அவசரத்தில் எடுக்கிறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸ்கூல் யூனிஃபார்ம் இப்போ வந்து ஒரு செட்டு போட்டுட்டு போயாச்சுங்க. இது இன்னொரு செட்டு. ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாம் வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு பக்கத்துலேயே சாக்ஸையும் வந்து போட்டுடலாங்க. அது தனித்தனியாக தேடிட்டு இருக்க முடியாதுங்க.
இந்த மாதிரி ஸ்கூல் லஞ்சு டவலையும் வந்துட்டு இதுலேயே போட்டுக்கலாம். பசங்களோட துவட்டுற துணி, டவல் எல்லாத்தையும் வந்து இங்கே போட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து டக்குன்னு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கடைசியாக வந்துட்டு சாக்ஸையும் எடுத்து போட்டுடலாம். யூனிஃபார்மெல்லாம் வச்சுட்டு சாக்ஸையும் எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா அவங்களோட வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சுருவாங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அவங்களோட அதாவது லஞ்சு டவலை அவங்களே எடுத்து லஞ்ச் பேக்கு பக்கத்தில் வச்சுருவாங்க. அதோட சாக்ஸ் எடுத்து ஷூ கிட்ட வச்சுருவாங்க. எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த இடத்துக்கு இருக்குது, நீ காலையில் எழுந்திரிச்சு கிளம்பும் போது டக்கு டக்குன்னு அது டெய்லி நீங்கள் ரொட்டீனில் கொண்டு வரணும். சாக்ஸ் எடுத்து வை, டவல் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா சூப்பராக பசங்க கற்றுக்குவாங்கங்க. அவ்வளோதாங்க, ஃபைனலாக வந்துட்டு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற ஹைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.